இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸுகளுக்கு ரெண்டு பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தங்க வந்து ஹொசூரில் இருக்கிற காளீஸ்வரன் தம்பி, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அது போக பெங்களூரில் இருக்கிற தீபக் அப்படிங்கிற தம்பிக்கு வந்து பர்த்டே இன்றைக்கி. ரெண்டு பேரோட அம்மாவும் வந்து நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து நான் சிக்கன் எடுத்து இவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன். அதாவது பர்த்டேக்கு மட்டுமே சிக்கன் போடுறது இல்லைங்க. வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு சிக்கனு, அப்புறம் ஒரு நாளைக்கு தயிர், முட்டை, அப்புறம் பருப்புமே நம்ம அந்த பூசணிக்காய் போட்டு சாப்பாடு, இப்படி வந்து மாற்றி மாற்றி கொடுக்கறது நம்ம வீட்டு குட்டிகளுக்கு சாப்பாடு. ஏன்னா ஒன்றே கொடுக்கறதில்ல. அதே போல் டெய்லியுமே நான்வெஜ் கொடுக்கறதும் இல்லைங்க. கொடுத்தா நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அப்படியே பழக்க வேணாமேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கொடுக்குறோம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து சொல்லிடலாங்க. காளீஸ்வரன் தம்பி அப்புறம் தீபக் ரெண்டு பேருமே வாழ்வாங்கு வாழ காலபைரவரை வேண்டிக்கலாங்க. நீங்கள் எல்லாருமே வாழ்த்தணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேங்க.